ஹலோ ஆத்தோரமாக இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள செத்தாரி போல நானும் காத்துடா போனேன். கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ பப்புளிக்க ரோட்டு மேலே நின்னாலே.
அம்போக்கரடிலே என்னாலே
இங்க பட்ட பகல் நேரம் அது வாதி மத்தியானம்.
வந்த நேரே அது வாதி மத்தியாரா.
ஐயா இஷ்டப்பட்ட வாழ நன்றா எல்லாரும் போன ஆத்தோரமாக இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள செத்தாரி போல நான் காத்துடா போனேன். கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ பப்புளிக்க ரோட்டு மேலே நின்னாலே. போதும் போதும், என்ன அடிச்சாலும் அப்படி சம்பளம் தானடா. அதுக்காக முனியாண்டி சொத்த ஒத்தா கொடுக்க முடியும்? பரவாயில்ல.
கரெக்டா சொன்னேன். இப்ப சொன்னேன்.
நீ நான் புதுசாக வந்த ஆறு மினிஸ்டா, ஒரு டிசிப்ளின் இல்லையே. ஆள் பெட்டிக்கார மாதிரி உட்காரு, என்னமோ திருவோடு யந்திர மாதிரி உட்காந்து.
ஏய் பொண்ணே
உன் சர்வீஸ் என்ன, என் சர்வீஸ் என்ன? ஒரு ஆள் ரவுண்டுக்கார என்னடா மீசை விட்டுருக்க? என்னப்பா ஹிட்லர் மீசை?
ஆம்பளை மாதிரி மீச வரைஞ்சிட்டோ.
கண்மை இல்லைன்னே அப்படித்தானே இருந்துச்சு. விடுறா, ரொம்ப கோவிக்காத.
அந்த வண்டியில மச வரைஞ்சில அதை எடுத்து போட்டு வர
ஏன் நீ வேணா லாரி டயர்ல போய் படுவேன்.
நீ தானே சொன்ன மையில்லைன்னு.
ஆனா வாத்தியார் தவிர உங்க மூணு நேரத்தம் பார்க்கும்போது அப்படி இருக்கடா. தாலி ஆபீஸ்ல ஓஎஃப் எழுதி போட்டு ஏழு வருஷமா கிடைக்காம காத்து கிடப்பாங்க. ஒரு தாளக்கான விபூதி வைக்க வேண்டியதானடா. என்ன மயில்கள் வரைஞ்சிருக்கே என்ன? ஆப்புன்னு ஒரு விபூதியை பூரா காலி பண்றேன். ஹலோ ஹலோ கிரீம், ஏய் வேறா உட்காருப்பா. உள்ளதே பேச முடியாம தின்னு பால்வாடியில சோறு வாங்குற மாதிரி இவங்க வேற. ஹலோ ஹலோ, ஏ வந்தன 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 தானங்க ஐயா வந்தன தானங்க இங்க வந்தன ராசா கிழவனங்க பாருங்க.
வந்தன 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 பாருங்க ஐயா வந்தன பாருங்க, இங்க வந்திருக்க அனைவருக்கு வணக்கம் தானுங்க.
ஐயா கூடி இருக்கிற இங்க கூடி இருக்கிற பெரியோர்களே வந்தன தானங்க ஐயா வந்தன தானங்க நான் கும்பிட்டு அடிபணிந்து குமடு தானங்க.
வந்தன தானுங்க, இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
சந்தனமோ சகலமோ பூசி கொள்ளுங்க சாமி. நீங்க சந்தனமோ சகலமோ பூசி கொள்ளுங்க, கொஞ்சம் சந்தோஷமா எங்க மகளைய பார்க்க வேணுங்க.
வந்தன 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 தானுங்க வந்தன தானுங்க, இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
எங்கள் ஒரு மாரியம்மா
காரியப்பா
நகர ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா தண்ணி ஊத்தி வளர்த்து விடு முத்து மாரியம்மா கிளம்பிட்டாளா மாறி கிளம்பிட்டாளா, அந்த கிழக்க மாத்த வாசலை விட்டு கிளம்பிட்டாளா. ஐயா உச்சாருன்னா உச்சாரு, போராட்டார உச்சாரு, கூட்டமா குடி இருக்கிறமா ராசா ராணி ஆட்டம் பாக்க. சொடக்கு மேல சொடக்கு போடுது, வந்து அடுத்தது வந்து சொடக்கு மேல சொடக்கு போடுது.
வந்து சொடக்கு மேல சொடக்கு போடுது, ஏவரல் வந்து சொடக்கு மேல சொடக்கு போடுது.
அலுமா தோலுமா அலுமா தோலுமா இசால கடி வாழுமா, நேற்று காலேஜில் கிராக்கி விட்டாங்க ஆளுமா, அரைக்கல் கரைக்கல் குத்து விட்டாலோ
அடிகளை கல்லு குட்டு விட்டா தொடக்கல.
தீர்த்தகர மாரியம்மா ஊர்கோலம் வரும் பாரியம்மா, சோழ கொல்ல போட்டிருக்கும் சோழையம்மா, ஏ அரும துணை என்னை எடுங்க தீர்த்தகர
மாரியம்மா மாரியம்மா
அள்ளிட்டாங்கடா. பழைய குரண்டி சுப்புரமணி மாதிரி வர்றாரா, ஆனை பூனை மாதிரி. அப்போ வாங்க போ,
அவருக்கு ஒரு போன துணி போட்டு
எனக்கு கூதடிக்குது, லேசா பொத்தி விட்டு போங்க. அப்படிலாம் சொல்லாத வெற்றி.
நகைச்சுவை நடிகர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை ஒருத்தி கௌரவிக்கின்றோம்.
சரிங்கண்ணா, நீங்க முண்டமா குளிங்க.
ஹார்மோனிஸ்ட் முனியாண்டி அவர்களுக்கு ராஜபார்ட் நடிகர் கருப்பையா அவர்கள் தேவரோல் பாடலாக நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
அப்ப நீ தூங்க மாட்டியே.
அண்ணன் கற்பேன் அவர்களுக்கு என் கலைக்குழு சார்பாகவும் என் குடும்பத்தை சார்பாகவும் நன்றி, வணக்கம்.
பொன்னாடி போத்து கௌரவப்படுத்திய அற்புதமான கிராமமா ஆப்பனூர் கிராம பொதுமக்களுக்கும் இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய கொம்பன் வாட்ஸ்அப் குழுவை சேர்ந்த அன்பு நண்பர்களுக்கும் அருமை சொந்தங்களுக்கும் எங்களது நாடக குடும்பத்தின் சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம். நான் பப்புன்னு நினைச்சேன், இல்லை கோடாங்க நினைச்சேடா? ஏன்டா இந்த சித்திரை படுத்துற?
பாடுப்பா பாடுப்பா.
இன்னும் மூக்குல புண்ணு வந்து இருந்தலையாடா.
நான் முனி பிடிச்ச வேணும் நினைச்சிட்டு இருக்கேன்.
நீ பேசும்போது எனக்கு எரிச்ச மஜராத்தியா இருக்கு. பேரன்பு கொண்ட உயிரில் மேலான பாசம் நிறைந்த ஒன்றுபட்டு ஒற்றுமையா இருக்கக்கூடிய வீரத்தின் சிறந்து விளங்கும் என்னுடைய உயிர் தமிழர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்து கொண்டிருக்கிறது எங்களது நாகூர் ஆண்டவர். அற்புதமான மைசர். சாப்பிட்டீங்களா போ? இல்லை மூஞ்சி ரொம்ப உள்ளு வாங்கியிருக்கேன்.
ஏன்னா ஜாமான் சட்டெல்லாம் கலட்டணும்.
வேலை அந்த மாதிரி வேலை.
இது வராதாடா. ஒரு ஊர்ல அன்னைக்கே மைச்சீட்டு கட்டி நாட ஆரம்பிக்கணுமா. அவனும் ஏறி இருக்கான், மழை வேற, போஸ்ட் மரம் சரட்டு சரட்டுன்னு வலிக்கு இருக்கு மைச்சீட்டுக்காரன். பக்கத்துல பெரிய லைலான் லாரி இருக்கு, அதுல போய் ஆறு உலைய கட்டிவிட்டேன். கலை அவங்க கெடா வெட்டுக்கு வந்தவங்க மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டேன் லாரி டிரைவர். கலை மைச்சீட்டுக்காரன் அதோட போனாலும் மூணு நாள் கழிச்சு வந்தாப்புல. அப்புறம் இங்கே உள்ள ஆம்பளை போற அடுத்து வந்து இருக்கேன். அப்படியே எது வேணாலும் பேசிக்கிட்டு இருக்கான். இந்த தமிழ்நாட்டில் பாசத்துக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனித்து அவனுக்கு ஒரு புறம் உண்டு, வீரத்தில் சிறந்தவன் அன்பு தமிழன். அப்படிலாம் நம்ம சொல்றோம். ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் மாதிரி எவனும் குயிக்கா செய்வனை வைக்க முடியாது. அள்ளிடுவான்டா. ஒரு ஆளு பத்தடுக்கு மாடி கட்டிட்டானா அவன் வீட்டை சுற்றி எலும்புச்சம்பளமா பறிச்சு வச்சுருவேன். இல்லை எங்கனையாவது கால் வச்சு உட்காலி அவன் விளங்காம வடக்கு வடக்குன்னு உதவிடுவேன். அப்படி கிளம்பிட்டு இன்னைக்கு நாட்டை கெடுக்கிறதுக்கே செல்போன். அப்பெல்லாம் பொண்ணு வந்து தாலி கட்டினாத்தே மாப்பிள்ளைக்கு உரிமை. இப்போ அப்படி கிடையாது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நிச்சயம் பண்ணிட்டா அந்த பொண்ணு மணவரைக்கு வரும்போது நிறமாசமாக வரும். மாப்பிள்ளைய கூப்பிட்டு கேட்டால் என்னப்பா அப்படி பண்ணிவிட்ட, இல்லை பரிசம் போட்டதுலேருந்து சும்மா இருக்கிறதுக்கு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். கல்யாணம் அதென்ன இது என்ன நிமிந்தால விளையாடா, இப்படிலாம் காலிப்பிள்ளாக்கு. இந்த ஃபேஸ்புக்கில் எதை போடுறதுனே தெரியல. போடுறாங்கடா சீமக்கருவில் வெளியே இருந்த போது எடுத்த படம், பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போகும்போது எடுத்த படம், அங்கே ஓடும் போது எடுத்த படம், ஃபேஸ்புக்கில் கன்றாய போகிறேன். அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் நண்பன் விஷயத்துக்கு சென்ற போது எடுத்த படம் போடுறதுக்கு எழுதி வச்சிருக்கான் பாரு, நண்பன் விஷம் அருந்தின போது எடுத்த படம். அதோட நண்பனை கொண்டுருவாங்க. எவ்வளவு இது இருந்தாலும் இன்னைக்கு இந்திய இராணுவம், இந்திய இராணுவத்தை அடிச்சுக்கிற எதுவுமே கிடையாது. பாகிஸ்தான் நடத்தினது வந்து கோல தாக்குதல். அதுல வீரம் பொருந்திய எத்தனை இந்திய வீரர்கள் இருந்தாலும் முக்குலத்த வம்சத்தில் பிறந்த இரண்டு வீரர்களும் அதில் இருந்தார்கள். மறக்க முடியாத ஒரு துயர சம்பவம். நம்ம சொல்றேன், படத்தில் நடிக்கிறவங்க தான் கதாநாயகன் கிடையாது. உண்மையான கதாநாயகன் யாருன்னா, ஒன்று உயிரை கூட மதி பெரிய தூசியாக மதித்து எல்லையை பாதுகாத்துக்கின்ற இராணுவ அதிகாரிகளும், மற்றொன்று தமிழகத்தினுடைய கௌரவத்தை கட்டி காப்பாற்றுகின்ற மாபெரும் காவல்துறை அதிகாரிகள் தான் உண்மையான கதாநாயகன். நம்ம காவல்துறை அதிகாரியை பார்த்தா சில பேர் பூச்சி மருந்து கம்பெனியில் வர்ற மாதிரி பயப்படும். பயப்படக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்க, ஹெல்மெட்டை போட்டு ஓட்டுங்க, ஹெல்மெட்டு போட்டு ஓட்டுனா நம்ம ஆளுக்கு பூரா அரிசியை தூக்குற மாதிரி கஷ்டப்படும். யார் ஹெல்மெட்டு போடுறான் அடாடா சொல்லி சொல்லி தவிச்சு போனேன். பூரா கிளம்பிட்டாங்கடா தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு சட்டி எடுக்கிற மாதிரி இப்படியே தாண்டா ஏந்துறேன். அதுலேயும் பச்சை பிள்ளை முன்னாடி டேங்கில் உட்காந்து நோய் பெட்ரோல் பங்கில் பச்சை பிள்ளைய உட்கார வச்சு அது மண்டையில மாற்றி விட்டுருவேன். ஏன்னு கேளு, போலீஸுக்கார யார் மண்டையில மாட்டினா சரின்னு விட்டுருவாங்க. அந்த பிள்ளை தன்னால் மூச்சு விட முடியாம எப்பா கலட்டி விடுப்பா ஒரு மாதிரியா வேகுது, ஏன் இருமுண்ட போலீஸ் நிற்கிறார் முக்கு ரோட்டில் பேசாம உட்காரு. அதை உள்ள பார்க்க பொம்பளை ஆள் இருந்தால் போலீஸுக்கார விட்டுருவான்னு ஏன் தெரியுமா சொன்னாங்க? பெண்களை வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா பாவம் அதுக்கு மனசு கஷ்டப்பட முடிஞ்சேன். ஐயாவுங்க இறக்க குணம் முடிச்சு அதிகாரி ஐயா போக சொல்றாரு. அதுல சில பேர் என்ன பண்றான், போலீஸ் நின்றா கிளவியை தூக்கி ஏற்றிட்டாங்க.
அது ஏன்ப்பா என்ன கேட்குறேன், அங்கே அரிசி ஓடுறாங்களா வா போவோம். போலீஸ் நிற்கிறது அந்த பொம்பளைக்கு தெரியும்.
அங்க கூட நூறு ரூபா கொடுக்கணும்ல.
ஆமா, அதை ஏற்றிட்டேன். பொம்பளை இருந்தால் விட்டுருவாங்க. முக்குரோட தாண்டவனே கிளவிய சீமுக்கரை தள்ளி விட்டேன். ஏன்டா தள்ளுன்னு போமுண்டா போலீஸ் தாண்டியாச்சுன்னா ஓடு ஓடு. அப்படி காலம் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் உண்மை சம்பவம். அதே மாதிரி நூறுரூவா ஒரு ஆள் அவதாரம் கட்டிட்டான்னா அவன் மூணு நாள் அங்கே முக்கு ரோடு வந்து அவன் போலீஸ் வேலை பார்க்குறேன். அங்கிருந்து ஒரு ஆள் எண்பதுல வந்துட்டு இருப்பேன், அவன் சைஸா சீனல் கொடுப்பேன் போலீஸ் நிற்கிறத. அவன் உடனே எங்க அங்கே அப்படியா விட்றா மக்காலே முள்ளுக்குள்ள மட்டார்னு முட்டி உக்காலே பெரிய ஆஸ்பத்திரியில் குளுக்க சேர்த்து கிடப்பேன். என்னப்பா நல்லா தாண்டா ரோட்ல நல்லா தாண்டா வந்தேன், ஒரு சண்டாலே மண்டே மண்டையே காமிச்சேன். போலீஸுக்காரன் நிற்கிறான்னு இங்கிட்டு விடுறேன் கொஞ்சம் பதால கிடங்கு. இப்பதான் இப்போ அங்கே போனா நூறுரூவா கொடுத்துருப்பேன், கொஞ்சம் ரெண்டு டயரை மாற்றி வச்சுட்டாங்க.
அங்க போயிருந்தாலும் நூறு ரூபா தான் கொடுத்துருக்கணும்.
அப்படி தயவு செய்து காவல்துறை அதிகாரியை சொல்ற சட்டத்திட்டங்களை பயன்படுத்துங்க. காவல்துறை அதிகாரியா பொறுத்தளவு பழகினால் உண்மையிலே பாசம் நிறைந்த அற்புதமான ஒரு சொந்தங்கள், ஒரு அன்பு நண்பர்கள். தயவு செய்து ஒரு சில தமிழர்கள் செய்யக்கூடிய குற்றத்தால் அனைத்து தமிழர்களும் குற்றவாளி அல்ல. அப்படி வாழ்ந்துட்ட ஏழை மக்களுக்கெல்லாம் சொத்துக்களை தாரவாத்து கொடுத்த பசுமுனுகுணா முத்துராமலிங்க தேவரை அவர் மனிதர் அல்ல, எல்லாத்துக்கும் ஊடக்கூடிய குலசாமி என்று சொல்லிக்கொண்டு அவரை புகழை பாடிவிட்டு உங்களை நான் சந்திக்கிறேன். அல்லோ அல்லோ.
பசுமணி பிறந்திட்ட உத்தம யாரு இந்த பாப்புகளும் போட்டுகின்ற தேவமகன் பேரு.
முக்குளத்தில் உதித்திட்ட தங்கமவன் யாரு உன முத்துராமலிங்கம் என்று மனதி கூறு.
பசுமணி பிறந்திட்ட
நாட்டுக்காக உழைத்திட்ட தங்கம் என்று யாரு?
நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு?
நாட்டுக்காக தமிழ் நாட்டுக்காக உழைத்திட்ட தங்கமகன் யாரு? இந்த ஆப்பநாடு போற்றுகின்ற மரவரம் பேரு.
எக்குளம்
எக்குலமும் போற்றுகின்ற மரவனை யாரு? அந்த ஊனா முத்து ராமலிங்க தேவர் என்று கூறு.
நாட்டுக்காக உழைத்திட்ட
அக்டோபர் முப்பதிலே பிறந்தவர் யாரு? இந்த அகிலம் போற்றும் தேவரையா என்று மேவுரு. எக்குளமும் போற்றுகின்ற நல்லவரையாரு? நாங்க என்னாலும் வணங்குகின்ற தேவர் மகன் பாரு. ஒன்று வெள்ளையன அழைத்தவர் யாரு? அந்த தேவரையா சகோதரா சுபாசர் கூறு. நாட்டுக்காக உழைத்தெற்ற தங்க மகன் யாரு? எங்க ஆப்பனாரும் போற்றுகின்ற தேவர் மகன் கூறு. அதுக்கு அடுத்தபடியாக விடுங்க விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பொம்பளை பிள்ளைய பார்க்குற வரைக்கும் அப்புறம் பூரா பள்ளிக்கூடத்து ஓடிடுவீங்க. என்னப்பா பசுமணுனா முத்துராமலிங்க தேவரையா ஏழைகளுக்கெல்லாம் சொத்துக்களை தார பார்த்து கொடுத்து எல்லாரும் சரிசமமாக வாழணும் அப்படின்னு ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்தார். அதுக்கு அடுத்தபடியாக இந்தியாவுடைய எழுச்சி நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன் யாரு? டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் தான் சொன்னார், இந்தியா வல்லரசாக எப்படி ஐயா ஆகும்? பூரா நூற்றி அஞ்சு ரூபா சரக்கு கீழே இருக்காங்க. கண்டிப்பாக இளைஞர்களுடைய கையிலையும் சொன்னார். நம்ம ஆளு ஊரா கையில் எடுத்துட்டு சீமக்கருக்கு தூரில் உட்கார்ந்த மணிக்கு தானே இருக்கேன். பொம்பளை பிள்ளைக்கு போன் அடிக்கும் போது பெத்ததாய் அப்பனை மயந்துறேன். பூச்சிக்குட்டி என் தாழ்ட்டாய இளங்குடி என் கிருணி பழம் உன் மூத்திரத்தை கூட குடிச்சிருவேன். அதென்ன ராமேஸ்வரம் தீர்த்தமாடா? நீ இல்லாட்ட நான் நாட்டுக்கு செத்து செத்துப்போ முண்டை நாட்டை திருத்த போறியா? பொம்பளை பிள்ளைக்கு அடிக்கும் போதே அப்படி பேசி, ஆம்பளை பயலுக்கு அடிக்கும்போது பார்த்துருக்கியா? பேலன்ஸ் இல்லை, மிஸ்டு கால் விடுவாங்க. இப்பயாவது எல்லாரும் செல்லில் பேசுறான். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மிஸ்டு கால் விடுறது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு கிறுக்குன்னுச்சுன்னா அங்கே ஒருத்தன் கரெக்டாக இருப்பேன். அப்படியாவது அமைக்கிட்டேன், ஆஹா காலாக்கி விட்டானே, ஒரு ரூபா போச்சடா. இன்னைக்கு வந்து இந்த ஜிஎஸ்டின்னு வந்துச்சு, மணிக்கணக்காக பேசும். இந்த பிள்ளையோட அப்பையும் போன் அடிக்கும் போது எடுத்துட்டாங்கன்னா நம்ம ஆளுக்கு உட்காந்து சிறுநீர் கசிவே ஏற்பட்டுரும். இவன் போன் அடிக்கும் போது ஒரு பிள்ளையோட அப்பையும் எடுத்து பேசுவார், ஹலோ யாருப்பா? நம்ம ஆள் சமாளிக்காம பாரு. இது முனியாண்டி கோழி கடை தானே சார். கோழி கடை இல்லை, நீ யாரா? எங்கள் அப்பா மூணு கிலோ கறி கேட்டார் sir. Sorry sir, wrong number sir, மூணுக்கு பதிலாக ரெண்டை போட்டேன் சார். அதோட மூணு மாதம் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருவேன். அதே மாதிரி இந்துக்கள் தெய்வம் மாதிரி துடியான தெய்வம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு கொல்லங்குடி வெட்டுடையா காளியம் மடப்புரம் அங்கே ஒரு காளியத்தான் மாசாணி அம்மா மந்தை அம்மா கருப்புசாமி. ஏன்டா நாடகத்தை கெடுக்கிறதுக்குன்னே இருக்காடா? என்னடா பெரிய உன்னிகிருஷ்ணன் கச்சேரி வாட்சி நங்கு நங்குனே அடிக்கிறேன் என்னடா? நன்றி சார், ராங் நம்பர் சார். உங்களுக்கு அஞ்சுக்கு பதிலாக மூணை போட்டு கோயிலுக்குப்பா. இப்போ நான் நான் சாமி பாட்டு படிக்கவா? நீ உண்மையிலேயே முக்குளத்தூரில் பிறந்தவன் தானடா. இப்போ நான் படிக்கிற பாட்டுக்கு நீ வாசிடா.
எக்கோ நான் எப்படி படிக்கிறேன்னு அப்படி வாசிக்கணும்.
புடிச்சுக்கிட்டு ஆடிட்டே வந்து விழுந்து.
மாமா இல்லடா அண்ணன்டா முறவட்டவனே.
ரெண்டு தான், ரெண்டு ஒண்ணுதான்.
சங்கமம் படத்துல விஸ்வநாத ஐயா பாடியிருப்பார். அந்த பாட்டை அவர் வாய்ஸ்லேயே பாடுறேன். அடி தானே வருது இருந்தா டைலாக் மறந்து வச்சுடா. ஆடாத கண்டா ஆடல தகப்பா வணக்கமுங்கோ. ஆடாத கண்டா ஆடல தகப்பா வணக்கமுங்கோ. என்ன ஆடாம ஆட்டி வச்சு வணக்கமுங்கோ. என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடவாடும் ஐயா உங்க கட்டளைகள் வெள்ளு வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும், சபை ஆடிய பாதம் இது, இது நிற்காத ஒரு போதும். நீ உனக்காகத்தான், அட கலைக்காகத்தான் நாம கூட கலந்தாடுவோம் வாடா மகனேவா. நீ சொந்த காலிலே நில்லு, உன்னை சுற்ற பூமியே வெல்லு மகனேவா. ஆடாத கண்டா அடல தரகப்பா வணக்கமுங்கோ. என்ன ஆடாம ஆட்டி வச்சே வணக்கமுங்கோ. என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல்ல வணக்கம். என் கால் நடவாடுமையா உங்க கட்டளைகள் வெள்ளு வரைக்கும். ஒரு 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 டீ வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா, ஒரு டீ வாங்கிட்டு வா.
அந்த பாட்டு டீ வாங்கிட்டு வாங்க.
இல்ல வெற்றி முகத்தை பார்க்கும்போது எனக்கு டீ கடை பாய்களில் வேலை ஆக்குற ஆள் மாதிரியே தெரியும். எரிச்சலா இருந்தா சுடு தண்ணியை ஊத்திக்க. அடுத்து வேற பாட்டு. இது கஷ்டமான பழைய பாட்டு. ஏன் சொல்ல வரேன்னா பழைய பாட்டை கேட்டாலும் பூரா நிம்மதியா இருக்கும். புது பாட்டு எங்க ஊர்ல கல்யாண வீட்டுல போட்டேன் பாரு, பொண்ணும் கால் எடுத்து வைக்கும் போது போட்டேன். ஐயோ பத்துக்கு அதோட அவ்வளவுதான். ஊருக்காரன் பூரா தண்ணியை தூக்கிட்டேன். வைக்கப்பட தீய வச்சுட்டாங்க போல பத்திக்கு வச்சுட்டாங்க. இப்ப பழைய பாட்டு பாருங்க. காவியம் நெஞ்சும் ஓவியம் அடிக்காதடா அதன் ஜீவியம் தெய்வீக காதல் பெரியம்மா காவியம்மா நெஞ்சில் ஓவியம்மா அதன் ஜீவியம்மா தெய்வீக காதல் சின்னம்மா. இல்ல பொம்பளை பொருளை திடீர்னு வரலடா. வேற பாட்டு பாருங்க. கிளிமஞ்சாரோ ஹரிக்கச்சாரோ யாரோ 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 கிளிமஞ்சாரோ மறுக்கச்சாலோ யாரோ யாரோ யாரோ. காட்டு வாசி காட்டு வாசி கோட்டை ஏழி கடியா, காட்டு வாசி காட்டு கோட்டை ஏழி கடியா, அவனை கர்றா இவனை கர்றா, விழுந்துட்டு கர்றா அவனை கர்றா நீ கர்றா, மாத்திக்கிறது முனியாண்டி கிடைங்கடா. இந்த பாட்டோட நீ பயப்படுறிய, இதோட சூப்பர் பாட்டு உனக்கு வச்சிருக்கேன். ஒன்னா பத்தவள பார்த்தா பார்த்தா கோவில வெட்டு வண்டி ஆத்தா, ஒன்னா பத்தவள பார்த்தா கோவில கட்டு வண்டி ஆத்தா, நோத்தால பத்தவள பார்த்தா மவுண்ட் ரோடு போட்டு பிச்சை எடுப்பேன் ஆத்தா.
இதோட பாட்டு படிச்சா உன்னை ஏதாவது தெரிஞ்சிருக்கும்டா.
நீ செருப்பு அடிச்சாலும் பரவாயில்ல, நான் பாடி தெரிஞ்சு சாமி அழைக்க போறேன். தத்துருவமா சாமி ஆடி வரப்போகுது. தம்பி உன்னை வச்சுட்டு அந்த வேலையெல்லாம் பார்க்க. Hello hello.
Cream cream cream.
கொடுக்கா. Sethupathi நாடு சேதுபதி நாடு ஏன் சிவகங்கை நன்னாடு. ஏன்டா கொலக்கட்டையை சொல்லிடுறாங்க?
சடங்கு வீட்டுக்கு போனா
நாட்டை நாட்டை சுழற்றிய நிறைய பசுமாட்டு யாவமாடா.
சடங்கு சடங்கு வீட்டுக்கு போனா பொம்பளை எல்லாம்.
ஏன் நார வரக்காத நார வரக்காத நாப்பத்தெட்டு மடையாண்ட பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவரையா பிறந்த ராமநாடு. என்ன சொன்னாலும் நான் படத்தை தான் செய்வேன். நீங்க எந்த நாட்டு எல்லையிலே எந்த நாட்டு எல்லையிலே கருப்பு இப்ப காவலுக்கு இருந்தாலும் இப்ப எந்த நேரம் இப்ப எந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. இந்த ஆப்பனூர் மக்களுக்கு அல்வாக்கு நல்வாக்கு சொல்வாக்கு தர வேணும் என் கருப்பையா. உன் ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு, ராமநாதபுரம் மாவட்ட ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு. உன் சன்னதியை விட்டு வாயா சன்னதியை விட்டு வாயா. உன் மக்கள் எல்லாம் காத்திருக்கு. தலைக்காரன் பேச்ச கேட்காத, உன் மக்கள் எல்லாம் காத்திருக்கு. என் மாறு நாட்டு கருப்பு வாயா மாறு நாட்டு கருப்பு வாயா. நீ ஆண்டி வருதேசி அறியாதி முனி ஆண்டி, நீ காத்தது வடமதுரை இருக்கிறது கருப்பாயூரணி, தங்கிருக்கு வட்டாயுரணி என் பாண்டி தாமதிச்ச மதுரையிலே நீ தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஐயா நான் துத்தி பூவான் சலடையிட்டு, நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு எஜமானுக்கு என்ன வச்சு நான் வருந்தி அஞ்சு சடையா உனக்கு அழகு சடையும் உகந்து என் சிங்கார சடையா திருக்காருடைய சீமான சத்தையந்திரி.
தங்க நல்ல புடியாருவா சாமி புடியாருவா என் சாச்சாரோ என் வீச்சருவா கருப்பை வீச்சருவா என் வீச்சருவா.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா மலையிலா வீச்சருவா அங்கே வீச்சருவா.
அது வெள்ளி நல்ல என் புடியருவா என் புடியருவா நீ விளையாடும் என் வீச்சருவா கருப்பை வீச்சருவா என் வீச்சருவா.
புடியருவா தாயே புடியருவா அந்த வீச்சருவா நீ விளையாடே வந்தீரமா தாயே வந்தீரமா.
வேட்டைக்குத்தான் புறப்பட்டாரா கருப்பேன் புறப்பட்டாரா உனக்கு விளையாடும் அந்த சித்தி மலா.
புறப்பட்டாரா சாமி புறப்பட்டாரா நீ விளையாடே புறப்பட்டாரா கருப்பே புறப்பட்டாரா.
கூப்பிட்டது கேட்கலையோ நல்ல சாமி கேட்கலையோ நான் கோவப்பட்டது கேட்கலையோ கருப்பேன் கேட்கலையோ கேட்கலையோ.
ஓடியாண்டா ஓடியாண்டா ஓடியாண்டா
எங்க கருப்பு எங்க கருப்பு அப்படி ஓடி நல்ல வராரு எங்க கருப்பு.
ஓடியாண்டா ஓடியாண்டா ஓடியாண்டா.
ஒரு கருப்பு சாமி பாடும்போது எவனாவது கோயந்தா போடலாடா? கோயந்தா போட்டு சாமி ஓடுறத கருத்துட்டியாடா கோயந்த சாமி. ஒரு டிசிப்ளின் இல்லையே முட்டியா முத்துப்பாண்டி. உன் பேர் என்ன முனியாண்டியா? சரி, ஏதோ ஒரு விடுறா முத்துப்பாண்டி முனியாண்டி நம்ம வண்டி டிரைவர் தானடா.
கண்ணு போச்சு.
போயிட்டு பொம்பளை பிள்ளைய வர சொல்றேன், என்ன ரொம்ப நேரம் ஆகி போடுது. ஆமா ஏன்டா டே அலறு ஒரு முடி வச்சிருக்கேன்டா, ரொம்ப இது ஒண்ணாயா. யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கின்ற எங்களது இறைவா MKR நாடகம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற பெருநாள் அருகாமல் உள்ள காடமலத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் மற்றும் மருது அவர்களுக்கும் எங்களது கண்டிலா பசத்துக்குரிய அன்பு சகோதரர் தங்கபாண்டி அவர்களுக்கும் நன்றி. வணக்கம் வணக்கம். வாங்க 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 பசும்பொனுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவர குருபூஜைக்கு.
வாங்க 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 பசும்பொனுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவர் குருவுக்கு.
ஐயா வாங்க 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 பசும்பொனுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவர குருபூஜைக்கு.
ஐயா வாங்க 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 பசும்பொனுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவர் குருவுக்கு.
கமுதி முதுகுளத்தூர் ஆப்பனூர் திரண்டுருச்சு.
கமலி மதுரை
கமுதி முதுகுளத்தூர் ஆப்பநாடு திரண்டுருச்சு. தமிழகத்தை எட்டு திசைக்கு மறவர் கூட்டம் கூடி.
வாங்க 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 பசும்பொனுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவர் குருவுக்கு.
அக்டோபர் முப்பதில கூடுறாங்க கோடி சனம்.
அக்டோபர் முப்பதிலே கூடுறாங்க கோடி.
அக்டோபர் முப்பதில கூடுறாங்க கோடி சனம். கையெடுத்து வணங்கிடுவோம் பசும்பொன், கையெடுத்து வணங்கிடுவோம் வீர வணக்கம் செய்து.
வாங்க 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 பசும்பொனுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவர் குருமுகைக்கு.
மர உலகங்களே தேவரையா அன்பு சொந்தங்களே,
மரவ
மர உலகங்களே தேவரையா சொந்தங்களே, தேவரையா சாகவில்லை. அனைத்து சாதியினரும் தெய்வமா வணங்கக்கூடிய பசும்பொன் உணா முத்துராமலிங்க தேவரையா சாகவில்லை. மறவர் குல இளைஞர் நெஞ்சில் வாடுகின்றார். வாங்க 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 பசும்பொனுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவரையா குரு பூஜை. ஐயா வாங்க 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 பசும்பொனுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவரையா குரு பூஜைக்கு.